இதுதான் பெரும்பேர் கண்டிகையில் இருக்க முருகன் கோயில் இது அச்சரப்பாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு அஞ்சாயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையானது இங்கிருந்து தான் முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு போர் புரிய போனதா கல்வெட்டு சுவடுகள் சொல்லப்படுது இதுதான் வந்து சஞ்சீவி தீர்த்தம் இந்த தீர்த்தத்தை வந்ததுமே தலையில் எடுத்து போட்டுக்கோங்க ஏன்னா பிரம்மன் அகஸ்தியர் எல்லாமே வந்து வழிபட்டிருக்காங்க அதனால நிச்சயமா தேவாதி தேவர்களும் வழிய நீராடிய தீர்த்தம்னே சொல்லலாம் அதனால அதை எடுத்து தலையில போட்டுக்கிட்டாலே மிகப்பெரிய புண்ணியம் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வந்து நிறைய இருந்தது இப்போ வந்து வத்தி இருக்கு கொஞ்சம் இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய சத்ரு சம்ஹார எந்திரம் வந்து வச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு உள்ள போனதுமே ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல வந்து விநாயகர் பாருங்க இது எவ்வளோ பழமையானதுன்னு இதுவே சொல்லும் நம்ம தரைத்தலத்துலேருந்து எவ்வளோ கீழே இறங்கியிருக்குன்னு பாருங்க மண்டபங்கள் இன்னமும் வந்து அழியாத நிலையில் எவ்வளோ வந்து நல்ல ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்கு பாருங்க எவ்வளோ கோயில்கள் ரெண்டாயிரம் வருடம் பழமையானது கூட கல்வெட்டு சுவடுகள்லாம் அழியப்பட்டிருக்கு கோயில்கள்லாம் இடிஞ்ச நிலமையில் இருக்கும் ஆனால் இன்று வர நல்லாவே இருக்கு இது வந்து பாறை விநாயகர் சுயம்புன்னு சொல்கிறாங்க அதனால இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான பூஜைகள் நடத்தப்படுது அதுக்கப்புறம் அப்படியே ஏறணும்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்டெப்ஸ் அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்க அது பாருங்க இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்டெப்ஸ் ரைட்ல வந்து இடும்பன் இருக்காரு இடும்பன் எந்த ரூபத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா லிங்க வடிவத்துல இருக்காரு இது தெற்கு பார்த்த முருகராக காணப்படுறாரு இந்த கோயில் இந்த எந்திரம் வந்து பிரம்மனால் எழுதப்பட்ட எந்திரங்கிறதுனால கோயில் வந்து பழமையா இடிஞ்ச நிலைமையில இருக்கனால வேற இடத்துல வச்சு பூஜைகள் நடத்தப்படுது இப்போதைக்கு எந்திரம் இங்கே கிடையாது பட் அந்த வேல்கள் எல்லாம் இருக்கு ஃபர்ஸ்ட் வேலுக்கு தான் முதல் பூஜை நடத்தப்படுது இந்த கோயில திருச்செந்தூருக்கு புறப்படுறவங்க இந்த கோயிலையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு திருச்செந்தூர் கிளம்பலாம் ஏன்னா முருகப்பெருமான் இருந்து தான் போருக்கு கிளம்பிருக்காரு உள்ள நுழைஞ்சுமே நேராக பாருங்க இந்த மண்டபம் மாதிரி போட்டது வந்து சித்தர் பீடம் இந்த இடத்து பக்கம் வந்து இந்த வேல் வச்சிருக்காங்க அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு வேல் காமிக்கிறேன் அந்த வேலுக்கு தான் முதல் பூஜை காணப்படுது இதுதான் அந்த சித்தர்கள் இது வரலாற்று சான்றுகளில் இவங்கெல்லாம் வழிபட்டதாக காணப்படுது அதனால் இவங்களுக்கு வந்து அவங்க பேரை வந்து வலது பக்கம் போட்டு அவங்க பூஜைகள் வந்து தினசரி பூஜைகள் நடைபெறுது பாருங்கள் ரைட்டில் போட்டிருக்காங்க அப்புறம் இதுதான் அந்த வேலை அப்புறம் மயூர பந்தம் கமல பந்தம் ரதபந்தம் குக்கூட பந்தம்னு பாம்பன் சாமிகள் அருளியதை வந்து அங்கே போட்டிருக்காங்க இது பார்த்தாலே நமக்கு தெரியும் இவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு இதெல்லாம் எந்திர தகடுகளில் அழி அடித்து அவங்க வந்து வழிபாடுகள் வந்து பண்றாங்க நிறைய பேர் வீட்டில் ஆஃபீஸில் அந்த மாதிரிலாம் வச்சு பண்றாங்க அது நான் ஷார்ட்ஸ்ல போடுறேன் பிரம்மன் வந்து வழிபட்ட ஸ்தலம்ங்கிறதுனால உள்ள வந்து அன்னம் காணப்படுது கோவில் வந்து ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் தரக்க பாருங்கள் அந்த பக்கம் வாசலில் இருந்து தான் வந்தோம் அது அப்படியே வந்தால் இதுதான் கோயில் ரொம்ப சின்ன கோயில் தான் இந்த இடது பக்கம் பாருங்கள் ஒரு பாதை இருக்குது அப்படியே படி ஏறி வரப்போ அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆகிருந்ததுன்னா அந்த ரைட்டில் ஏறி இந்த பக்கமாக இருல அது ரொம்ப இடிஞ்ச நிலைமையில் இருக்கலாம் படின்னே தெரியாது இப்போ டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க பாருங்கள் இவ்வளோதான் சி கோவில் வந்து உட்பிரகாரம் இவ்வளோதான் சின்ன கோயில் தான் இப்ப வந்து திறந்துட்டு இருக்காரு பாருங்க உள்ள முருகப்பெருமான் சின்ன சந்நிதி அவ்வளவுதான் வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா எல்லாம் கிடையாது லெஃப்ட்ல வந்து பாம்பன் சுவாமிகள் அருணகிரிநாதர் அப்புறம் அகஸ்தியர் அவங்க மூணு பேரோட சிலைகள் வந்து ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்னாடி வச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இப்ப வர வணங்கப்படுது இதை பாத்துக்கோங்க இதுதான் வந்து பழமையான சிலை இங்க இருந்த இயந்திரம் தான் வேற இடத்துல வச்சு பூஜிக்கப்படுது வள்ளி தேவசானையோட காணப்படுறாரு இங்க பாத்துக்கோங்க அகஸ்தியர் பாம்பன் சுவாமிகள் அருணகிரிநாதர் அவ்வளோதான் இந்த குட்டி உள்ளே வந்து சன்னதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் திருச்செந்தூர் புறப்படுறவங்க நிச்சயமாக வந்து வழிபட்டுட்டு போகலாம் ஏன்னா இங்கே வந்து சத்ரு சம்ஹார ஹோமங்கள் வந்து நடத்தப்படுது இப்போ அவங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இங்கே பாருங்கள் வெளியெலாம் கல்வெட்டு சூடு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் அந்த மாதிரி சத்ருக்களால் வந்து ரொம்ப ப்ராப்ளம் அப்படி ஏதாவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இந்த இங்கே வந்து இவர் அர்ச்சகர் சொன்னால் அவங்க வந்து ஹோமங்கள் நடத்துகிறாங்க அப்படியே வெளியே வந்து சொல்கிற பாருங்கள் இது வந்து செல்வ விநாயகர் சுந்தர விநாயகர் ரெண்டு விநாயகரை வந்து காணப்படுறாரு சுத்தி வந்து அவ்வளவுதான் அந்த பக்கம் டோர் இருக்கா அது வந்து படி ஏறி வர்றதுக்கே ரெண்டு பாதை இருக்கு அப்புறம் வண்டி வர்றதுக்கு ஒரு பாதை இருக்கு அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் எல்லாமே வந்து அதே குறிப்பிட்ட அளவு அதே அளவு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு அவ்வளோதான் இருக்கும் ரொம்ப பெரிய டிஃபரென்ஸ் வராது கீழே வந்தால் பாருங்க எதிர்ப்பக்கம் வந்து எல்லையம்மன் கோயில் இருக்கு நான் ஆல்ரெடி போட்டது அப்புறம் கொஞ்சம் தள்ளி போனால் தாண்டோன்ற ஈஸ்வரர் இருக்காரு ஸோ அச்சுரப்பாக்கம் சிவபெருமானை பார்க்க வரவங்க இந்த மூணு ஸ்தலத்தையுமே அது திவ்ய ஸ்தலமானது அதுவும் பழங்கால பழமை பொருந்திய கோயில்கள் ஸோ திருச்செந்தூர் கிளம்புறவங்க இந்த மூணு கோயிலுமே பார்த்துட்டு இந்த சாவித்ரி தேவின்னு ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க அதையும் வணங்கிட்டு போகலாம் இது பாருங்க கீழே மண்ட மண்டபம் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து படியேறி மேலே போயிட்டு வந்தோம் களைப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்ல இலைப்பாடுறதுக்காக இது மாதிரி கட்டியிருக்காங்க அது பழமையாக இருக்கிறதுனால இப்போதைக்கு யாருமே உள்ளெல்லாம் போகிறதில்ல மாடுகள் மட்டும் கட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் இப்பவும் அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க ஸோ அச்சரப்பாக்கம் அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு மலை மேல இருக்க சிவனை வந்து தரிசனம் பண்ண வரவங்க இங்க இது அஞ்சு கிலோமீட்டர் தான் இங்க நாலு கோயில்கள் இருக்கு இந்த நாலு கோயிலுமே வணங்கிட்டு போலாம் திருச்செந்தூர் போறவங்களும் வந்து பெருமானை வணங்கிட்டு போலாம்